இதான் என்னோட வந்து ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டா நான் என்னோட கனவுகள்ல இதுவும் ஒண்ணு இருக்கு. இத கண்டிப்பா நான் லைஃப்ல அச்சீவ் பண்ணணும் அப்படி ஏதாவது நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க?
நினைக்கிறது உண்டு. எவ்வளோ இருக்கு. பஸ்ஸு ட்ராவல்ஸ் பஸ்ஸு தான் வாங்கணும்னு ஆசை எனக்கு. ரொம்ப நாள்.
அது உங்க நீண்ட நாள் ஆசை.
ஆமாம், 2 நாள் ஆசை. அது முடியுமா நான் பார்ப்போம்.
இப்போ வர இப்போ கஸ்டமர்ஸ்ல யாராவது வந்து உங்ககிட்ட ஒரு பிஹேவியரா இப்போ வந்து ச்சே இந்த மாதிரி நடந்துக்க கூடாது. இப்படி நீங்க நடத்தலாம் எங்கள. சில இடத்துல வந்து நீங்க பேசுறது, இப்போ நடந்துக்கிற முறை வந்து எங்ககிட்ட நீங்க இப்படி இப்படி இருக்கலாம். ரொம்ப ஹார்ஷா அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு அனுபவம் வந்திருக்கா?
இல்லை இல்லை, எனக்கு எதுவுமே இல்லை. ஒருத்தவங்க ஒரே வாட்டி எனக்கு மழையில் இப்போ பல்லாவரத்தில் புக் பண்ணார். அவரு தான் கொஞ்சம் ரூடாக பிக்கப் பண்ணிட்டாரு. ரொம்ப அசிங்கமாக கேட்டுக்கின்னு. அவர் பிக்கப் பண்ணுறதுக்கு தான் லொக்கேஷன் போட்டார்.
ஓகே.
நானும் போய் நின்றுட்டேன். இந்த அளவுக்கு வண்டி அளவுக்கு தண்ணி நிற்கிது. சரின்னு சொல்லிட்டு பிக்கப் எடுக்க வந்துட்டு லொக்கேஷன் வந்துட்டேன் அப்படின்றேன். அசிங்கமாக மானவரியாக தப்பு தப்பாக திட்டி, நான் நீ போட்ட லொக்கேஷன் தானே இருக்கேன் நான், தப்பாக போட்டுக்கிறீங்க நான் லொக்கேஷன் அப்படின்னு சொல்கிறேன். இல்லைப்பா நான் கரெக்டாக தான் போட்ட சொல்லி போதையில் சண்டே அதுவும் சரியான திட்டு திட்டிட்டார். அது ஒன்று தான்.
வீடியோவா நான் போஸ்ட் பண்ணுவேன். நான் போஸ்ட் பண்ணலாங்களா? உங்களுக்கு எதுவும் ஆட்சேபணம் இல்லையா?
பண்ணுங்க. நான் இதெல்லாம் எனக்கு உண்மையாக தான் சொல்கிறோம், தப்பாக ஒன்றும் சொல்லல. உண்மையாக தான் நடக்கிறத வச்சு தான் சொல்கிறோம். உண்மையாக தான்.
இப்போ.
നീ നടന്നു പോകുമാ നീണ്ടു നീണ്ട പാതയിൽ കൈവിരൽ പിടിക്കുവാൻ കൂടെയാരിനി.